எங்களுடைய வழிகாட்டி, எங்களுடைய மட்டும் இல்ல, தமிழ்நாட்டினுடைய வழிகாட்டியாகவும் உள்ளாட்சித்துறையில ஒரு புரட்சிகரத்தை உருவாக்கிய எங்களுடைய அண்ணன் மாண்புமிகு கோசி மணி அவருடைய சிலை திறப்பு நிகழ்வு நிறைவு பெற்றிருக்கிறது. எங்களுடைய நீண்ட நாளைய கோரிக்கை, அவர் பிறந்த மண்ணான மேக்கிரமங்கலத்தை ஒட்டிய kuttalam நகரத்தில் இந்த சிலையை நாங்கள் அமைத்திருப்பதில் மிக பெருமை அடைகிறோம். இந்த நாள் எங்களுடைய வாழ்நாளில் மறக்க முடியாத நாள் என்பதை பதிவு செய்கிறோம். இது நம்முடைய வழிகாட்டி வணக்கத்துக்குரிய அண்ணன் அமைச்சர் அவர்கள் மறைந்த நேரத்திலிருந்து இது ஊடாடி கொண்டிருந்த ஒரு எண்ணம். அது இன்றைக்கு அனைவருடைய ஒத்துழைப்போடு நிறைவு செய்யப்பட்டிருக்கிறது. அமைச்சரை பொறுத்தவரையில் இந்த ஒன்றுபட்ட தஞ்சை மாவட்டம் அல்ல, சோழமண்டல தளபதியாக விளங்கியவர், நம்முடைய உயிருக்கும் மேலான தலைவர் கலைஞர் அவருடைய அணுக்கமான விசுவாசியாக இருந்தவர். அதே விசுவாசத்தை நம்முடைய தளபதியும் காட்டி இறுதி மூச்சு வரை இந்த இயக்கம் என்ற முடிவிலே வாழ்ந்தவர். நமக்கு இருக்கிற பெருமை, இந்த கீவளூர் வந்து கோவிந்தராஜ் வந்திருக்காப்புல, அலங்கைமான் அன்பரசு எல்லாம் வந்திருக்காங்க. ஆனா எல்லாருக்கும் அவர் அமைச்சர், அதெல்லாம் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா எங்க போய் எங்க சுத்தி வந்தாலும் kuttalam ஒன்றியத்தில் இருக்கிற மேக்கிரிமங்கலத்தில் பிறந்த அமைச்சர், அந்த பெருமை இந்த ஒன்றியத்துக்கு உண்டு. பிறந்த இடத்தை யாரும் மாற்ற முடியல. என்ன மக, அவங்களுக்கு ஒரு சிறப்பு செய்யணும். அவங்க மறைந்தப்ப நம்முடைய தளபதி அவர்கள் கீதா வந்திருக்கு. நான் எல்லாருமே வர சொன்னேன். அது என்ன காரணம்னா, அவரை பொறுத்தளவுல ஒரு சாதாரண ஊராட்சி மன்ற தலைவராக தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை துவக்கியவர். 53ல ஊராட்சி மன்ற தலைவர்.
அதுக்கு அடுத்து வர்ற ஊராட்சி மன்ற தலைவர்ல அவர் தோற்கடிக்கப்படுறார். நம்ம எம்டி பொன்னுசாமி தேவர் தான் தோற்கடிக்கிறார். அப்ப நம்முடைய பொன் தர்ம அவர் வந்து பேசியிருக்காரு. என்ன பேசினாரா, இந்த மணியினுடைய அருமை தெரியாம தோற்கடிச்சிட்டீங்க, இந்த மணி தமிழ்நாடு முழுக்க ஒலிக்க இருக்கிற மணின்னாராம். அந்த ஒலித்த மணி அது. அதுக்கப்புறம் மயிலாடுதுறை வட்டக்கழக செயலாளர், ஊராட்சி மன்ற தலைவர், வட்டக்கழக செயலாளராக இருந்து தான் அதுக்கப்புறம் அவர் கும்பகோணம் பகுதிக்கு அரசியல் போறாரு.